Welcome to PARAMBARIYAMMANA THENNATTU SAMAYALுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு juice பார்க்க போகிறோங்க. abc juice. ஏபிசினா வந்து ஆப்பிள், அப்படியே வந்து பீட்ரூட், அப்படியே கேரட். ஓகேங்களா? இது ஐஸ் டியூப்ஸ். இது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து வெயில் காலத்தில் நம்ம இப்போ வந்து ரொம்ப வெயில் வந்து அதிகமாக இருக்குங்க. நம்மளுக்கு மூஞ்செல்லாம் வந்து முகம்லாம் எரிச்சலாக இருக்கும், உடம்பு எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரி juice பண்ணி நீங்கள் சாப்பிட்டு போங்க காலையில். இப்போ வந்து நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் எடுத்துக்கினாலும் நல்லது தான், இல்லை வீக்லி ஒன் டைம் எடுத்துக்கினாலும் நல்லது தான். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சர்க்கரை போடாதீங்க, வெறுமே இது மாத்திரம் கொடுக்கலாம். ஓகேங்களா? பீட்ரூட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் பீட்ரூட் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் பப்பாயை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இது வந்து கேரட்டு பீட்ரூட் பதில் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் பப்பாய் சேர்த்துக்கோங்க. நம்ம குழந்தைங்க அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏதோ abc. ரெண்டாவது வந்து ஸ்கின் வந்து அங்கங்கே பேட்ச் பேட்சாக நம்மளுக்கு என்ன சொல்கிறது, வெயிலில் போயிட்டு வரோம், கருப்பு கருப்பாக கண்ணுக்கு அடியில் வளையம் இதெல்லாம் வரும் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாவம் வெயிலில் விளையாடுவாங்க, விளையாடிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும். இது டயர்டெல்லாம் போகுங்க. ஓகேங்களா? நான் ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிள் வந்து நான் பாதி எடுத்திருக்கேங்க. ஓகேங்களா? நான் வந்து 2 பேருக்கு செய்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை, எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கேரட் வந்து நான் பாதி தான் எடுத்திருக்கேங்க. பெரிய கேரட்டு அது பாதி எடுத்திருக்கேன். பீட்ரூட்டும் நான் பாதி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் வந்து சுகர் வந்து நான் 3 ஸ்பூன் தான் போட போகிறேங்க. ஏன்னா நம்ம வந்து 2 கிளாஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அது கொஞ்சம் சுகராக இருக்கும். நம்ம நார்மலாக சுகர் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க, அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போது நான் 3 ஸ்பூன் சுகர் போட்டுட்டேங்க. இப்போ அடுத்தது வந்து நான் ஐஸ் டியூப்ஸ் 2 போடுறேங்க. நம்ம அதுக்கப்புறம் மிங்கிள் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ அரைச்சிட்டோங்க. பாருங்கள், அரைச்சிருக்கேன். ஓகேங்களா? ஃபில்ட்ரு பண்ணவே கூடாதுங்க. ஃபில்ட்ரு பண்ணாமல் நான் வந்து இப்போ மையாவே அரைச்சிருக்கேன். இதே மாதிரி கொடுங்க, ரொம்ப நல்ல ஸ்கின்னுக்கு ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஐஸ் டியூப்ஸ் போடுறோம். ரொம்ப கோல்டாக இருக்கிறவங்களுக்கு ஐஸ் டியூப்ஸ் போட வேண்டாம். ஓகேங்களா? இப்படியே கொடுங்க, ஃபில்டர் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஆப்பிள் எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரி கொடுங்க. பாருங்க, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெளியில் விளையாடிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் நான் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, பீட்ரூட் போடாதீங்க, பப்பாய் போடுங்க. சுகர் வந்து அவங்களுக்கு போடக்கூடாது, ஓகேங்களா? சுகர் சேர்க்காமல் அப்படியே வந்து அவங்களுக்கு இது பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கும் வந்து கால்லெல்லாம் பேட்ச் பேட்சாக வருவாங்க, ஓகேங்களா? இந்த வெயிலுக்கு அவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அவங்களுக்கு கேரட்டு, ஆப்பிள், அப்படியே வந்து பப்பாய். குழந்தைங்களா இருந்தால் பீட்ரூட் சேர்த்துங்க, சுகர் சேர்த்துங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பீட்ரூட் அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? சாப்பிட்டு பார்ப்போம். சில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த வெய்ய காலத்துக்கு, கோடை காலத்துக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு அப்படி சுகர் நான் வந்து மீடியமாக போட்டிருக்கேங்க. உங்களுக்கு சுகர் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாரம்பரியமான தென்னாட்டு சமையலுக்கு இந்த abc juice வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான ஹெல்த்தான ட்ரிங்க்குங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூங்க.